ஒருமுறை விக்ரமாதித்தன் புத்திசாலியான வேதாளத்தை தன் தோளில் தூக்கிக் கொண்டு மௌனமாக நடக்கத் தொடங்கினார். அப்போது வேதாளம் பேச ஆரம்பித்தது. விக்ரமா! ஒரு ஊரில் பாட்ஷா என்ற நல்ல அரசர் இருந்தார். ஆனால் அவரது மகன் அக்னி திறமையற்றவனாக இருந்தான். ஒருநாள் பாட்ஷா தனது மகனிடமே ஆட்சியைக் கொடுத்துவிட்டு காட்டுக்குள் சென்றுவிட்டார். வழியில் ஒரு மூதாட்டி அழுது கொண்டிருந்தார். காரணம், ஒரு கொள்ளிவாய் பிசாசு அவரது மகன் தன் வாலை மிதித்ததற்காக இரவில் அவனைக் கொல்லப்போவதாகக் கூறியிருந்தது. உடனே பாட்ஷா தன்னைத்தானே அந்த பிசாசுக்கு இரையாக்கிக் கொண்டார். பிசாசு அரசனை தின்றுவிட்டது. இதில் உண்மையான தியாகம் இருக்கிறதா? விக்ரமாதித்தன் பதிலளித்தார், இது தியாகம் இல்லை. தன் மக்களைக் காப்பாற்ற வேண்டும் என்பதை மறந்து, தகுதியில்லாத மகனிடம் ஆட்சிப் பொறுப்பை ஒப்படைத்து நாட்டையே அழித்துவிட்டார். இது ஓர் அரசனின்.